ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathu நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். 10 நாட்களுக்கான தினப்பலன் மேஷ லக்னத்திற்கு. இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்முடைய லக்னத்திலிருந்து சந்திரன் செல்லக்கூடிய பாவம், என்ன பாவத்தில் போகிறாரு, என்ன நட்சத்திரத்தில் போகிறார், அதற்கான பலனைத்தான் நம்ம பார்க்க இருக்கோம். அதாவது முதல் நாளான 18 ஏப்ரல் 18ஆம் தேதி, ஏன்னா இதுக்கு முன்னே நம்ம 17 வரைக்கும் போட்டிருக்கோம். இப்போ 18லேருந்து 27 வரைக்கும் நம்ம சொல்ல போகிறோம். இந்த 18ஆம் தேதி மூல நட்சத்திரம் காலையில் 8:20 தொடங்குது. நமக்கு பாக்கியஸ்தானமான தனுசு ராசியில் கேதுனுடைய நட்சத்திரத்தில் போகக்கூடிய சந்திரன் இன்றைய பலன்களை, கேது எங்கே இருக்கார், கேது என்ன நட்சத்திரத்தில் இருக்கார், அதன் மூலமாக நமக்கு பலனை தர்றார். அப்போ கேது கன்னி ராசியில் இருக்கார். அவர் சூரியனுடைய நட்சத்திரம் மற்றும் குருவனுடைய உப நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ நமக்கு 6ஆம் இடம் 2ஆம் இடம் அப்படின்ற ஒரு வலிமை கிடைக்குது. அதனால் ஒரு பணவரவு, வேலை சார்ந்த நன்மைகள், தொழில் சார்ந்த டெவலப்மெண்ட்டு இதெல்லாம் நிச்சயமாக இன்றைக்கி எதிர்பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு கேது 5ஆம் இடம் 9ஆம் இடம் இந்த மாதிரி புத்திநாதனாக உங்கள் ஜாதகத்தில் வந்திருந்தால் இன்றைக்கி அருள் நல்லாயிருக்கும், பொருள் நல்லா இருக்காது. 2ஆம் இடம் 6ஆம் இடம் 10ஆம் இடம் தொடர்பில் கேது இருந்ததுன்னா இன்றைக்கி தொழில் நல்லாயிருக்கும், உறவு நல்லா இருக்காது. 1ஆம் இடம் 3ஆம் இடம் 7ஆம் இடம் 11ஆம் இடம் இந்த தொடர்பில் இருந்ததுன்னா உறவுக்கு நல்லாயிருக்கும், தொழிலுக்கும் நல்லாயிருக்கும். ஸோ இப்படி தான் நம்ம பலன்களை நம்ம பகுத்து பார்த்து சொல்கிறோம். இது ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன். அடுத்தடுத்து நம்ம சொல்கிற பலனை நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் கேது எப்படிப்பட்டவர்னு வச்சு பார்த்தீங்கன்னா அக்யூரேட்டாக செயல்படும். இப்போது கேது நம்ம லக்னத்தில் கேதுனுடைய நட்சத்திரம் 1ஆம் இடம் 5ஆம் இடம் 9ஆம் இடம், இந்த கான்செப்டே தெய்வ பலம், நம்முடைய வில் பவர்னு அர்த்தம், ஆளுமை திறன்னு அர்த்தம். அடுத்தது மறுநாள் ஏப்ரல் 19 சுக்கிரனுடைய பூராட நட்சத்திரம் காலையில் 10:20க்கு தொடங்குது. இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரம் நம்ம 1, 5, 9 தான் இருக்குது. ஆனால் சுக்கிரன் எங்கே இருக்கார் அப்படின்னா மீனராசியில் நமக்கு 12ஆம் இடத்துல குருவனுடைய சாரத்தில் இருக்கார். அப்போ இன்றைய பலன் நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஏதாவது ஒரு பிரயாணம் பண்ணுறது, சுப செலவுகள் பண்ணுறது, நம்மளை நாமளே டெடிக்கேஷனாக வருத்திக்கிறது, அது அலைச்சலை கொடுக்கறது மாதிரி அந்த சுக்கிரன் நமக்கு செய்கிறாரு அப்படின்னு அர்த்தம். ஆனாலும் கூட அதுலேயும் பண வரவு இருக்குது. சில பேருக்கு வந்து திடீர்னு ஒரு முதலீடு பண்ண வேண்டி வரும், அது பெனிஃபிட்டாக முடியும். அதனால தான் சுப செலவுகள்னு சொன்னேன். அதுக்கு இது நல்ல நாள். மறுநாள் ஏப்ரல் 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் 11:47 வரைக்கும் இந்த பூராடம், அதுக்கப்புறம் உத்திராடம் நட்சத்திரம். இந்த உத்திராடம்ங்கிறது வந்து சூரியனுடைய நட்சத்திரம். அப்போ சூரியன் நமக்கு லக்னத்திலேயே இருக்கார், கேதுவாகவும் ராகுவாகவும் செயல்படுறார். அதனால் இன்றைக்கி வேலை சார்ந்து நமக்கு நல்லா இருக்குது. ஆனால் ஹெல்த் வைஸு கொஞ்சம் பார்த்துக்கணும். தலைவலி சம்மந்தப்பட்டதோ, அதாவது இப்போ நம்ம அடிவயிறு குடல் சம்மந்தப்பட்டது, ஒரு சாப்பிடக்கூடாத பொருளை சாப்பிட்டு அவஸ்தைப்படுறது, ஸோ இந்த மாதிரி உபாதைகள், வாயு தொல்லைகள் பார்த்துக்கணும். குழந்தைகளாக இருந்தால் அஜீரண கோளாறுகளை பார்த்துக்கணும். சில பேருக்கு வெளிநாடு வேலை வாய்ப்புக்கு நல்லா இருக்குது. அதனால் வேலைக்கு ஆதரவு அருமையாக நமக்கு பலத்தை கொடுக்குற நாளாக இருக்குது. மறுநாள் ஏப்ரல் 21 திங்கட்கிழமை திருவோண நட்சத்திரம் வந்து நண்பகல் 12:36க்கு தான் தொடங்குது. மகர ராசியில் சந்திரனுடைய நட்சத்திரத்திலே போகிறதுங்கிறது ஒரு வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கிறது, ஒரு உறவினர்களை சந்திக்கிறது, அல்லது உறவினர்கள் நம்ம வீட்டுக்கு வர்றது, மற்றும் நம்ம பில்டிங் கட்டுறோம், இடம் வாங்குகிறோம், வாகனம் சம்மந்தப்பட்டது, அல்லது ஏதாவது உணவு தொழிலில் இருக்கோம், உடைகள் தயாரிக்கிற தொழிலில் இருக்கோம், மருத்துவ தொழிலில் இருக்கோம், இதுக்கெல்லாமே சப்போர்ட் பண்ணுது. அதனால் நீர்படு பொருட்கள் அப்படின்னு சொல்கிறது அது வகையிலையும் நல்லாயிருக்கும். விவசாயம் சார்ந்த தொழிலும் நல்லாயிருக்கும். எல்லா விதத்துலேயும் நமக்கு தொழிலையும் அந்தஸ்தையும் பதவியையும் வளர்ச்சியையும் கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. ப்ரொமோஷனுக்கும் சில பேருக்கு வேலை செய்யும். ஏப்ரல் 22ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நண்பகல் 12:43க்கு அவிட்ட நட்சத்திரம் தொடங்குகிறது. செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் வந்து பூசத்தில் இருக்கார். அப்போ இன்றைக்கி வீடு சார்ந்தது, ஒரு வீட்டு வாடகை வர வேண்டியது, உற்பத்தி சார்ந்த தொழில், அல்லது வீட்டுக்கு ஒரு லோன் போட்டிருக்கோம் அது கிடைக்கிறது. இந்த மாதிரி நிகழ்வுகள் நமக்கு சாதகமாக இருக்குது. நம்ம ஜனன ஜாதகத்தில் இந்த செவ்வாயானது 8ஆம் பாவ 12ஆம் பாவ தொடர்பு இல்லாமல் இருந்தால் இன்றைக்கி நல்ல தொழில் பலம் உள்ள நாளாக இருக்கும். ஏப்ரல் 23ஆம் தேதி புதன்கிழமை நண்பகல் 12:07 சதய நட்சத்திரம். கும்பராசியில் சந்திரன் ராகுவை போல செயல்படுகிறார். ராகு வந்து நமக்கு மீனராசியில் குருவனுடைய நட்சத்திரத்துலேயும் ராகுனுடைய உப நட்சத்திரத்துலையும் இருக்கிறனால இன்றைக்கி திடீர் பிரயாணங்கள் போக வேண்டி வரும். அல்லது திடீர் மருத்துவ செலவு, ஏதாவது ஒரு வகையில் திடீர்னு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டிய அமைப்பு இப்படியும் நமக்கு செயல்படும். தொழிலும் நல்லாயிருக்கும், வேலையும் நல்லாயிருக்கும். ஏப்ரல் 24ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 10:48க்கு பூரட்டாதி நட்சத்திரம் நமக்கு லாபராசியில், அதாவது கும்பராசியில் குருவனுடைய நட்சத்திரம். ஏற்கனவே குருவனுடைய நட்சத்திரத்தில் தான் நிறைய கிரகங்கள் இருக்குது. சுக்கிரன் இருக்கார், சனி இருக்கார், ராகு இருக்கார். இத்தனை கிரகங்களும் குருவனுடைய நட்சத்திரத்தில் சேர்க்கை பெற்றிருக்கு. குரு நமக்கு செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் 2ல் இருக்கார். அதனால் இன்றைக்கி நமக்கு வந்து மூலதனம் சார்ந்த பணவரவு. இப்போ யாராவது ரொம்ப நாளாக பணம் கொடுக்க வேண்டியது நமக்கு தராமையே இருந்திருக்காங்க, திடீர்னு இன்றைக்கி கொண்டு வந்து கொடுப்பாங்க. அது மாதிரியான சந்தர்ப்பங்கள். அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டு சார்ந்த வகையிலையும் நல்லாயிருக்கு. பட் வந்து நாமளாக இன்றைக்கி தேடி போய் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண புதுசாக ஆரம்பிக்கிற தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த கிரக சேர்க்கைகள் இதில் ஏதாவது ஒரு கிரகம் நமக்கு ஆகாத கிரகமாக இருந்தால் கூட அந்த வழியில் நம்மளுக்கு பாதிப்பை கொடுக்கும். அது வந்து நம்ம ஜாதகத்தை கணிச்சு பார்த்து நம்ம பாஸ்கர அஸ்ட்ராலஜி முறையில் எந்த பாவத்தின் உபநட்சத்திரம் எந்த கிரகம்னு தெரிஞ்சுக்கிட்டால் தான் நீங்கள் அதை நல்லது கெட்டது பார்க்க முடியும். ஏப்ரல் 25 வெள்ளிக்கிழமை இன்றைக்கி வந்து நமக்கு உத்திரட்டாதி நட்சத்திரம். மீனராசியில் சந்திரன் வந்து காலையில் 8:53க்கு வந்துடுறார். சனியினுடைய நட்சத்திரம். சனி பகவானும் இங்கே ராகுவும் சுக்கிரனும் இதெல்லாம் குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்காங்க. சனியினுடைய நட்சத்திரத்தில் வந்து புதன் இருக்கிறார். அதே மாதிரி செவ்வாய் இருக்கிறாங்க. 4ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய் 12ஆம் இடத்துல இருக்கிற புதன் பார்த்துக்கிறாங்க. அதனால் இன்றைக்கும் வந்து நமக்கு செலவுகளில் பார்த்துக்கணும். ஆனால் வேலை செய்கிறவங்களுக்கு பாதிப்பு வராது, நல்லாயிருக்கும். குழந்தைகளோட உறவுகள் அப்படிங்கிறதுல கொஞ்சம் சின்ன சின்ன ஒரு உபாதைகள் இருக்கும், சஞ்சலங்கள் வரும். நம்ம சொன்னபடி கேட்கல அல்லது அவங்க இப்படி பண்ணிட்டாங்கன்னு வருத்தப்படக்கூடிய அளவுக்கு குழந்தைகள் சார்ந்து பார்த்துக்கணும். தொழில் பலம் மூலதனம் நல்லாயிருக்கு. ஏப்ரல் 26 சனிக்கிழமை ரேவதி நட்சத்திரம் காலையில் 6:26க்கே தொடங்கிறது. 12ஆம் இடத்துல சந்திரன் புதனுடைய நட்சத்திரத்தில், புதனும் 12ஆம் இடத்துல சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்காங்க. அதனால் இன்றைக்கி நமக்கு நல்ல அமைப்பு இருக்குது. தொழில் சார்ந்த நன்மைகள் இருக்குது. கொடுத்த பணம் வர்றது, பணம் வசூல் போனால் அது சக்ஸஸாக நடைபெறுறது, அது மாதிரி ஆதாயங்கள் இருக்குது. வேலை தொழில்னால் நமக்கு நன்மைகள் இருக்குது. ரெண்டாவது ஒரு தொழில், ரெண்டாவது ஒரு ஃபீல்டு இப்படியும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் நல்லா இருக்குது. ஏப்ரல் 27 ஞாயிற்றுக்கிழமை காலையில் நமக்கு அஸ்வினி நட்சத்திரம் தொடங்கிறது. அதாவது விடிய காலையிலேயே 4:52க்கே தொடங்கிடுது. இந்த அஸ்வினி என்பது கேதுவனுடைய நட்சத்திரம். இப்போ நம்ம ஆரம்பத்தில் மூலத்தில் ஆரம்பித்தோம், இப்போ அஸ்வினியில் முடிக்கிறோம். 10 நாளில் 10வது நட்சத்திரம் வந்துடுது. இப்போ கேது வந்து சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால நமக்கு வேலை சார்ந்த நன்மைகள் கொடுக்கும், பண வரவு கொடுக்கும், தொழில் நன்றாக இருக்கும். இந்த அளவில் இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.